அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்க. உயில் ஆவணம். இந்த உயில் ஆவணத்தை யார் யாருக்கு எழுதணும்? நிறையா பேர் நினச்சிட்டு இருக்காங்க, உயில் ஆவணம் தன்னுடைய உறவுகளுக்குள்ள தான் அம்மா அப்பாவுக்கு எழுதுறது, அப்பா வந்து அம்மாவுக்கு எழுதுறது, உறவினருக்குள்ளே தான் உயில் எழுத முடியும் அப்படின்னு நிறையா பேர் வந்து அந்த ஒரு நினைவிலே இருக்கிறாங்க. உயில் ஆவணம் நாம் விரும்பக்கூடிய யாருக்கு வேணாலும் எழுதி வைக்கலாம். உயில் ஆவணத்தில் நமக்கு மிகப்பெரிய ப்ளஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, மிக குறைந்த செலவு. உயில் ஆவணம் வந்து நான் ஏற்கனவே நிறையா வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அரசாங்கத்துக்கு நீங்கள் செலுத்தக்கூடிய தொகை வந்து மிக மிக குறைவு. என்ன உயில் ஆவணத்தில் இருக்கக்கூடிய விஷயம்னா, நம்மளுடைய இறப்புக்கு பிறகு அந்த உயில் அமுலுக்கு வரும். ஆனால் நிறையா பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, பத்திரம் எழுதுகிறப்பே அவங்க நம்ம சொந்த அண்ணன் தம்பி இவங்க எழுதுகிறப்பே நாம் வந்து செட்டில்மெண்ட் பத்திரம் எழுதிடலாம், அல்லது வந்து கிரைய பத்திரமாக கொடுத்துடலாம். உயில் ஆவணத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாம் இறப்புக்கு பிறகு அது அமுலாகும், செலவு மிக குறைவு. செட்டில்மெண்ட் ஆவணம், கிரைய பத்திரம் இதெல்லாம் வந்து செலவுகள் வந்து ஜாஸ்தி. ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறவங்க அதை செய்கிறப்ப ரொம்ப சிரமப்படுவாங்க. ஆனால் நாம் நம்மளுடைய பொருளாதாரத்திலேயே நம்ம யோசிக்கக்கூடாது. நமக்கு கீழே கஷ்டப்படுறவங்களும் அந்த பயனடையணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம விஷயத்தை சொல்லணும். உயிர் எழுதுன்னு நினைக்கிறவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நேதாஜி பத்திரமைப்பகம், திருவெறும்பூர், திருச்சி. 9442493022. அனைவரும் ஆனந்தமாய் வாழ்க, அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெற்று வாழ்க.